இந்த 6000 ரூபாய் கொடுக்கறத துவக்கி வைக்கிறாராம். என்ன நீ புதிய திட்டமா துவக்கி வைக்கிற? அதுக்கு எதுக்கியா துவக்க விழா? நீ என்ன புதுசா தொழிற்சாலை கட்டியா துவக்கி வைக்கிற? அவங்க அப்பா வீட்டு காசா? இப்ப நாங்க கேட்கறோம், அவங்க அப்பா வீட்டு காசா? பாருங்க டோக்கன், டோக்கன்ல பாத்தீங்களா ஸ்டாலின் படம்.
காட்டுங்க போட்டா.
எப்ப கொஞ்சம் தள்ளுங்க, மறைக்காதீங்க. ஆனந்தி உனக்கு இல்லையா? திமுக காரங்களுக்கு டோக்கன் கொடுப்பானா கொடுக்க மாட்டானு தெரியல.
நமக்குங்க ரோடு வசதியை கொடுத்தா போதும்.
டோக்கன் வாங்குறதுக்கு ஒரு முறை வரிசையில் நிக்கணுமா? அதுக்கப்புறம் பணம் வாங்குறதுக்கு ஒரு முறை போய் வரிசையில் நிக்கணும். எங்க பார்த்தாலும் திமுக கொடியை கட்டி, எங்க பார்த்தாலும் அவர் உதயநிதி படம், அவங்க தலைவர் படம், கையில டோக்கன். அண்ணே மக்கள் எல்லாம் 6000 ரூபாய் வாங்கிட்டு சந்தோஷமா இருக்கான்னு, உங்களுக்கு நல்ல பேருன்னு, நீங்க நல்லா பண்றேன், அவளே வந்து நேரடியா வந்து உங்ககிட்ட எல்லாம் சொல்லி உங்களை மாயையில வச்சிருக்காங்க. திருமுருகன் காந்தி, அவரு செந்தில், குரலற்றவனின் குரல் எல்லாம் எவனையுமே காணோம். அவெல்லாம் என்னங்கிறான்னா தண்ணி வடிஞ்சிருச்சு. 24 மணி நேரம் வேலை செஞ்சாங்க, தூங்காம வேலை செஞ்சாங்க. நீங்க வேலை செஞ்சீங்க, போட்டோ போஸ்ட் கொடுத்தீங்க, ஏதோ இங்கிலீஷ் பட ஷூட்டிங் மாதிரி இருந்தது. உதயநிதி வரும்போது இந்த ரெண்டு பக்கம் எல்லாம் ஜீப்பு பைக்கு. நீ ஏப்பா இப்ப காப்பாத்தல, நீ ஏன் பண்ணல? சரி அந்த ஆட்சி தான் சரியில்லைன்னு வீட்டுக்கு அனுப்பிச்சுட்டு உன்னை ஜெயிக்க வச்சாங்க. நீ என்ன வாக்குறுதி கொடுத்து வந்த? 6000 ரூபாய் கொடுத்தா மக்களுடைய வாயை அடைச்சிடலாம். சரி அந்த 6000த்தையாவது நேரடியா வங்கி கணக்குல, நீ எந்த காலத்துல இருக்க? நீ நரேந்திர மோடி அங்கிருந்து 2000 ரூபாய் விவசாயியுடைய வங்கி கணக்குல நேரடி வரவு, எல்லா பெண்களுக்கும் நேரடியா வங்கி கணக்குல 500 ரூபாய் வரவு. ஒரு பட்டனை தட்டினா வந்துரும். பாருங்க, டோக்கன் கொடுக்குற இடத்துல போய் பாருங்க. நீ சொல்ற இல்லையா, கம்யூனிஸ்ட் நாடுகள்ல தான் இப்படி நிப்பான் ஜனங்க. பாலுக்கு ரொட்டிக்கு. ஏற்கனவே மாடர்ன் தேட்டர் செல்ஃபி எடுத்து ஒரு சொத்தை எப்படி, அது ரொம்ப அந்த வார்த்தை.
செல்ஃபி எடு, ஆட்டை போடு.
இதெல்லாம் வந்துங்க திமுக அரசாங்கத்துக்கு கெட்ட பேர் தான் ஏற்படுத்தும். இந்து மக்கள் கட்சியின் சார்பிலே சமீபத்திலே இந்த சென்னை மாநகரம் புயல் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டது. மக்கள் பெரும் அவலத்திற்குள்ளாகின்றனர். அரசு அதிகாரிகள், அரசியல்வாதிகள் என்ன வாக்குறுதி கொடுத்தார்கள்? இது ஒன்றும் புதுசா இந்த புயல் மழை சென்னைக்கு புதிதில்லை. இவங்களை கேட்டா என்னங்கிறாங்கன்னா, கடந்த ஆட்சி 2015 அதை விட அதிக மழை, நீ ஏப்பா இப்ப காப்பாத்தல, நீ ஏன் பண்ணல? சரி அந்த ஆட்சி தான் சரியில்லைன்னு வீட்டுக்கு அனுப்பிச்சுட்டு உன்னை ஜெயிக்க வச்சாங்க. நீ என்ன வாக்குறுதி கொடுத்து வந்த? ஒரு சொட்டு தண்ணி கூட நிக்காதுன்னு என்ன சொன்ன? ஒரு சொட்டு தண்ணி கூட நிக்காது. 4000 கோடி பேக்கேஜ் நம்பித்தான் நல்லா வீட்டுக்குள்ள இருந்தாங்க. 90% வேலை முடிஞ்சிருச்சு. 97, 98. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கருத்தை சொன்னாங்க. எம்எல்ஏ சொன்னாங்க, மந்திரி சொன்னாங்க. வானிலை அறிவிப்பு வந்தது, மழை வெள்ளம் இருக்கும் சென்னையில, மழை பெய்யும். மக்கள் எல்லாம் நம்பினா மழை பெஞ்சா ஒரு மணி நேரத்துல தண்ணி போயிரும் நம்பிட்டு தான் எல்லாம் வீட்டுக்குள்ள இருந்தான்.
மழை பேஞ்சுது, தண்ணி வடிஞ்சு போகுமான்னு பார்த்தா விடாம மழை. மழை பேஞ்சு போது கரண்ட் இருந்தது. மழை பெய்யும் போது என்ன இருந்தது? கரண்ட் இருந்தது. மழை பெய்யும் போது போன் எல்லாம் வேலை செஞ்சிட்டு இருந்தது. மழை நின்ன உடனேயே எல்லாம் இடுப்பளவு தண்ணி வந்துருச்சு, கழுத்தளவு தண்ணி வந்துருச்சு, வீடு மூழ்கிருச்சு. பல இடங்கள்ல நேரடியாக ஒளிபரப்புறாங்க. ஒரு இடத்துல அரசாங்கம் கட்டிய ஒரு கட்டடம் அப்படியே பூமிக்குள்ள போகுது. வேலை செஞ்சிட்டு இருந்த தொழிலாளி உள்ள போயிட்டான், மீட்க முடியல. அதை லைவா ஒளிபரப்புறான். லைவா ஒளிபரப்புனா என்ன ஆகும்? தமிழ்நாடு பூரா தெரிஞ்சு போயிடும். சொந்தக்காரன் மழை இல்லாத பகுதியில் இருக்கிறவன்லாம் வந்துட்டு நம்ம ஆளெல்லாம் மழை வெள்ளத்துல பாதிச்சுட்டான், அவனுக்கு போய் உதவுவோம் அப்படின்னு ஓடி வருவான். இவன் போன்ல தகவல் கொடுத்தா தானே ஓடி வருவான். மழை நின்னதுக்கு அப்புறம் கரண்ட் கட்டு, போன் கட்டு, ஒய்ஃபை கட்டு. அப்ப என்னன்னா ஒரு பாதிப்பை கூட மக்கள் வெளியே சொல்ல முடியாத நிலை. இந்த நிலையில மக்கள் பெருமளவு பாதிக்கப்பட்டிருக்காங்க. மக்கள் அனைவருமே நிவாரணம் கோருகிறார்கள். முதல்ல மீட்பு. அம்மா தலையில வச்சுக்கோங்க அதை. இதை வச்சுட்டு நீ என்னமா பண்ண போறீங்க? இதை வச்சுட்டு என்ன பண்ண போறீங்க? மக்கள் எல்லாருமே மிகப்பெரிய பாதிப்பு. மீட்பதற்கு ஆள் வருவாங்க, மீட்பதற்கு ஆள் வருவாங்க. தண்ணி வடிஞ்சிரும். எல்லாம் காத்துக்கிட்டு இருந்தான். ஒரு நாள் ஆகுது, ரெண்டு நாள் ஆகுது, பால் இல்ல, சோறு இல்ல, தண்ணி இல்ல. வாயில்லா ஜீவன் எல்லாம் கூட தண்ணியில மிதக்குது. வாயில்லா ஜீவன் தண்ணியில மிதக்குது. மிகப்பெரிய வறுமை, சோத்துக்கு பஞ்சம் சோமாலியா நாட்டுல. அங்கதான் பண்ணு பால் ரொட்டி எல்லாம் கொண்டு வந்தா அங்கதான் மக்கள் இப்படி பின்னாடியே ஓடுவான், வேனுக்கு பின்னாடியே. எவ்வளவு ஒரு மோசமான நேரம். அதிகாரிகள் வேலை செஞ்சாங்க, போலீசார் வேலை செஞ்சாங்க, எல்லாம் கொடை பிடிச்சிட்டே எல்லாம் வந்தாங்க போனாங்க, பல பேரை மீட்டாங்க. மாநகராட்சி அதிகாரிகள், அதுவும் இந்த துப்புரவு தொழிலாளர்கள், அவங்கெல்லாம் கடுமையா வேலை செஞ்சாங்க. மழையில நனைஞ்சிட்டே வேலை செஞ்சாங்க. ஆனா நம்மால் உதயநிதி மேயரம்மாலாம் போஸ்ட் கொடுத்துட்டு எங்க பார்த்தாலும் ஆய்வு பண்றேன். என்னடா ஆய்வு பண்றீங்க நீங்க? என்ன அறிஞரா?
பல பகுதியில் போகவே இல்லை.
இல்ல போனா விட மாட்டாங்க. போனா மக்கள் எல்லாம் இப்ப கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க.
செம்மஞ்சேரி பெருமாள்லாம் போகல.
ஒரு காலத்துல மழை வெள்ளம் வந்ததுன்னா நிறைய இந்த திமுக ஆதரவு ஊடகங்கள்லாம் வந்து அப்ப 2015 பாத்தீங்கன்னா மழை வந்துருச்சு, வெள்ளம் வந்துருச்சு, வெள்ளம் வந்துருச்சு, வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டே இருப்பான்.
கூட்டிட்டு வந்துடுவாங்க.
இப்ப இந்த ஊடகத்துக்காரன் நம்ம ஆளு, அவர் பேர் என்ன, மே 17 திருமுருகன் காந்தி,
திருமுருகன் காந்தி,
பியூஷ் மனுஷ்.
அவரு செந்தில், குரலற்றவனின் குரல் எல்லாம் எவனையுமே காணோம்.
தமிழ்
அவெல்லாம் என்னங்கிறான்னா தண்ணி வடிஞ்சிருச்சு.
படிஞ்சிருச்சு.
24 மணி நேரம் வேலை செஞ்சாங்க, தூங்காம வேலை செஞ்சாங்க. நீங்க வேலை செஞ்சீங்க, போட்டோ போஸ்ட் கொடுத்தீங்க இல்லையா? ஏதோ இங்கிலீஷ் பட ஷூட்டிங் மாதிரி இருந்தது. உதயநிதி வரும்போது இன்னும் ரெண்டு பக்கம் எல்லாம் ஜீப்பு பைக்கு இல்லைங்களா?
ஜேசிபியில் போய் தண்ணி அள்ளி போட்டு ஊற்று.
அது வந்து பெரிய விஞ்ஞானத்தினுடைய தொழில்நுட்பத்தினுடைய உச்சகட்டம். ஒரு மழை தண்ணீரை வந்து இதை கேட்டா என்னங்கிறாங்கன்னா அது ஏதோ வேற மாநிலத்துல நடந்ததுங்கிறான். இதெல்லாம் உண்மையா பொய்யான்னு தெரியல. இந்த மழை வெள்ளத்துல பாதிக்கப்பட்ட இந்த மக்களை கேட்டாதான் தெரியும். இப்ப இங்க இருந்த எல்லாம் இந்த பகுதியெல்லாம் வந்திருக்காங்க, திருவல்லிக்கேணி, பள்ளிக்கரணை எல்லாம் எங்க கட்சிக்காரனே பூரா மழையில மூழ்கிட்டான்.
செம்மஞ்சேரி பெரும்பாக்கம்
எல்லாம் ஒண்ணுமில்லாம போயிருச்சு. நல்லா தெரிஞ்சுக்கங்க, இந்த மக்கள் எல்லாம் வரி கட்டக்கூடிய மக்கள். வேளச்சேரியில லேண்ட் வேல்யூ எவ்வளவு? வேளச்சேரியில எத்தனை கோடி ரூபாய் நீங்க டாக்ஸ் கட்டுறீங்க? எத்தனை கோடி ரூபாய் டாக்ஸ்? நடிகர் விஷால் கேட்டாரு, நாங்க கட்டின பணம் எல்லாம் எங்க? கொஞ்சம் பேரு குரல் கொடுக்க முன் வந்தாங்க, மக்களுடைய கஷ்டத்தை சொல்ல முன் வந்தாங்க. உடனே அவனை போய் மிரட்டி உருட்டி, இதான் திராவிட மாடலா? ஐயா மு க ஸ்டாலின் அவர்களே, ஏன் உங்க திட்டமிடல் இவ்வளவு தானா? உங்க திட்டமிடல் பொய்த்து போச்சா? நோயாளிகளுக்கு மருந்து கிடைக்கல, மருத்துவமனைக்குள்ள ஒரு குழந்தை இறந்து போய் அந்த குழந்தைய பொட்டலம் கட்டி கொடுத்த அவலம் ஒரு பாக்ஸ்ல வச்சு. இது மாதிரி அவலம் வேற மாநிலத்துல நடந்திருந்தா சும்மா இருப்பியா நீயே? இவங்க எல்லாருமே வந்து மக்களை ஏமாத்தி இருக்காங்க. நாம இவங்களை குறை சொல்ல, சரி இவங்க குறை சொல்லி அவங்க நல்லவங்களா, அவங்க குறை சொல்லி இவங்க நல்லவங்களா இல்ல. இன்னைக்கு மக்களுக்கு நிவாரணம் வேணும். 6000 ரூபாய் கொடுத்தா மக்களுடைய வாயை அடைச்சிடலாம். சரி, அந்த 6000த்தையாவது நேரடியா வங்கி கணக்குல, நீ எந்த காலத்துல இருக்க நீ? நரேந்திர மோடி அங்கிருந்து 2000 ரூபாய் விவசாயியுடைய வங்கி கணக்குல நேரடி வரவு. கொரோனா காலம் எல்லா பெண்களுக்கும் நேரடியா வங்கி கணக்குல 500 ரூபாய் வரவு நடந்ததா இல்லையா? ஒரு பட்டனை தட்டினா வந்துடும்.
2015லயும் நேரடியாக வங்கி கணக்கில் தான் 5000 ரூபா போட்டோம்.
2015லயும் நேரடியா வங்கி கணக்குல வரவு வச்சாங்க. இது என்னன்னா, இந்த கட்சிக்கார எவனும் வெளியே தலை காட்ட முடியாது. அதனால போய் டோக்கன் வாங்குங்க. இன்னைக்கு பாருங்க, டோக்கன் கொடுக்குற இடத்துல போய் பாருங்க, கூட்டம்.
கூட்டம்.
நீ சொல்ற இல்லையா, கம்யூனிஸ்ட் நாடுகள்ல தான் இப்படி நிப்பான் ஜனங்க. பாலுக்கு, ரொட்டிக்கு, பிஸ்கட்டுக்கு, தண்ணிக்கு, இப்படி ரொட்டி தண்ணிக்காக நிப்பான். நீங்க நிவாரணம் கொடுத்தீங்க, தற்காலிக நிவாரணம் என்று சொன்னீர்கள்.
ஆனா அதுல நீங்க பெரிய விளம்பரம், நீங்க பெரிய சேலஞ்சு பண்ணீங்க. இப்போ ஒரே மேடையில் விவாதிக்க தயாரா? அண்ணன் சுப்பிரமணியன் அண்ணன் வந்து கூப்பிடுறாரு. அவரும் பழைய மேயரா இருந்தவர் தான். அவர் இப்ப மந்திரியா இருக்காரு.
ஸ்டாலினும் இருந்தார் மேயரா.
இதே ஸ்டாலினும் மேயரா இருந்தாரு. இந்த சென்னை மாநகராட்சி, இந்த மக்கள் எப்பொழுதும் திமுகவை ஆதரிப்பவர்கள். உங்களுக்கு தான் ஓட்டு போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த ஓட்டு போட்ட மக்களுக்கு நீங்க செய்யக்கூடிய நன்றி கடன் இதுதானா? இந்த நிவாரணம் போதாது. எடப்பாடி ஆட்சியில் 5000 கொடுத்தாங்கிறக்காக நீங்க ஒரு 1000 சேர்த்தி 6000 டோக்கன் நீங்க சொல்றீங்களே, அப்போ நீங்க எதிர்கட்சி தலைவராக இருந்தபோது என்ன கேட்டீங்க? 50,000 கொடு, இது பத்தாது, வீடு கட்டி கொடு, புதிய பொருள் வழங்கு. நீங்க பேசுனீங்களா இல்லையா? உங்க கோரிக்கையை தான் இப்ப நாங்க வைக்கிறோம். இந்து மக்கள் கட்சி இந்த கோரிக்கையை வைக்குது. தண்ணியில வீடே போயிடுச்சியா, புது வீடு கட்டி கொடு அவனுக்கு. இந்த பொருளெல்லாம் போச்சு, இதெல்லாம் எல்லாம் கிரைண்டரு, மிக்சி, டிவி, கட்லு, மெத்த, அரிசி, பருப்பு எல்லாம் போயிருச்சு. இதெல்லாம் கொடு. அரிசி பருப்பெல்லாம் மோடி கொடுத்துட்றாரு அங்கிருந்து நேரடியா இல்லையா? ரேஷன் கடை மூலமா உணவு தானியங்கள் இலவசமாக வழங்கப்படுகிறது. இந்த மிக்சி கிரைண்டர்லாம் நீ கொடுத்தது தான். இந்த மிக்சி கிரைண்டர்லாம் யார் கொடுத்தது? நீ கொடுத்தது தான். இந்த மிக்சி கிரைண்டர்லாம் இனி போய் எங்க காயலாங்கடையில் கூட எடுக்க மாட்டான். மறுபடியும் மக்கள் தங்களுடைய வாழ்க்கை எப்படி துவக்குவது? வழியின்றி தவிக்கிறார்கள், வழியின்றி தவிக்கிறார்கள். ஆகவே அரசாங்கத்தின் கவனத்தை ஈர்க்க, மு க ஸ்டாலின் கவனத்தை ஈர்க்க, சும்மா உங்களுக்கு சாதகமான பத்திரிகைகள், யூடியூபர்கள்லாம் வந்து மு க ஸ்டாலின் கிட்ட, அண்ணே வெள்ளம் வடிஞ்சிருச்சுனே, அண்ணே மக்களெல்லாம் 6000 ரூபாய் வாங்கிட்டு சந்தோஷமா இருக்கான்னு, உங்களுக்கு நல்ல பேருன்னு, நீங்க நல்லா பண்றேன், அவளே வந்து நேரடியா வந்து உங்ககிட்ட எல்லாம் சொல்லி உங்களை மாயையில வச்சிருக்கிறாங்க. உங்களை வந்து எப்ப பார்த்தாலும் மக்கள் மகிழ்ச்சியா இருக்கிறான் திராவிட மாடல்ல அப்படின்னு ஏமாத்திட்டு இருக்கிறான். இந்த மீடியாக்காரங்க, உங்களுடைய ஜால்ராக்கள், உங்களை சுத்தி இருக்கிற கூட்டம், இவெல்லாம் உங்களுக்கு வந்து தவறான தகவலை கொடுத்து ஏமாத்துறாங்க. மக்கள் தெருவில் நிக்கிறான். அரசாங்கம் என்ன கொரோனா காலத்துல என்ன பண்ணீங்க? 3 மாசத்துக்கு இஎம்ஐ வாங்கக்கூடாது சொன்னாங்களா இல்லையா? நிர்மலா சீதாராமன் சொன்னாங்க, இஎம்ஐ வாங்கக்கூடாது. இப்ப எப்படி இஎம்ஐ கட்டுவீங்க? நீங்க வாங்கின வண்டிக்கு, நீங்க வாங்கின வீட்டு கடனுக்கு இஎம்ஐ எப்படி கட்டுவீங்க?
போன மாசம் கரண்ட் பில்லை கட்டினது அதே இப்ப கட்ட சொல்றேன்.
போன மாசம் கரண்ட் பில்லை கட்டுங்கிறான், அவகாசம் கொடுத்துட்டாரு நம்மாளு. அவர் செந்தில் பாலாஜி மின்சார அமைச்சர் உள்ள இருக்கிறாரு. இப்ப அந்த மின்சாரத்தை வந்து
முத்துசாமி,
இல்ல தங்கம் தென்னரசு பாத்துக்கிறாருன்னு நினைக்கிறேன்.
தங்கம் தென்னரசு அவர்தான்.
சரி, யாரோ திராவிட அமைச்சர் பாத்துக்கிறாரு. அவங்க என்னங்கிறாங்கன்னா கரண்ட் பில்லை கட்டுங்கிறாங்க,
மதுரங்கா முத்துசாமி,
கரண்ட் பில்லை கட்டுங்கிறாங்க. எப்படி இந்த கரண்ட் வந்து நீங்க கட் பண்ணீங்க? மழை வெள்ளம் வடிவதற்கு முன்பாகவே நீங்க கரண்ட்டை கட் பண்ணீங்க. மின் இணைப்பு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் கொடுத்தீங்க. மின்சார ஊழியர்களுக்கெல்லாம் நாங்கள் பாராட்டு. ஆனா உங்க அமைச்சர் நீங்கள் செய்த ஊழல், இந்த மின் கட்டணத்தை நீங்க இந்த மழை வெள்ள காலத்துல இந்த மின் கட்டணத்தை நீங்க வசூலிக்காம முழுமையா ரத்து பண்ணணும். அதே மாதிரி குடிநீர் கட்டணம், அதே மாதிரி வீட்டு வரி, சொத்து வரி, இதெல்லாம் வந்து ரத்து பண்ணணும். இந்த குடியிருக்கிறவங்க நிலைமை, வாடகைக்கு குடியிருக்கிறவங்க நிலைமை ரொம்ப பரிதாபம். அது இந்த கீழ்த்தளத்துல குடியிருந்தான் பாருங்க, அவனுடைய நிலைமையெல்லாம் ரொம்ப மோசம். ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருக்கிறவனுக்கு பெரிய லாஸ் கிடையாது. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருக்கிறவங்களுக்கு இந்த மிக்சி கிரைண்டர்லாம் போகல, அவன்லாம் பாதுகாத்துக்கிட்டான். நல்ல வேலை ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல செகண்ட் ஃப்ளோர்ல மொட்டை மாடியில் இருந்தவங்க எல்லாம் அவங்க சமைச்சு மக்களுக்கு கொடுத்தாங்க. இந்த மக்களுடைய அந்த சகோதரத்துவம், அன்பு அது வந்து வெளிப்பட்டது. அவங்க சமைச்சு மக்களுக்கு கொடுத்தாங்க. பல பேரை மக்களே மீட்பு பணியில இறங்கி அவங்க வந்து பல பேரை மீட்டாங்க. ஒரு தம்பி என்ன பண்ணாருன்னா, இந்த நாய்கள்லாம் சாப்பாடு இல்லாமல் இருந்தது, அதுக்கெல்லாம் கொண்டு போய் சாப்பாடு கொடுத்தாங்க. வாயிலா ஜீவன்கள். நம்முடைய அம்பத்தூர் எஸ்டேட் பகுதியில மழை வெள்ளம் அங்க வந்து இந்த தொழில் முதலீட்டை ஈர்க்கிறேங்கிறியே, நாளையிலிருந்து எவன் வந்து தொழில் துவங்குவாங்க? இத்தனை மிஷின் தண்ணியில போச்சுன்னா அதுக்கு இன்சூரன்ஸ் கிடைக்குமா? நீ அங்க போய் பார்த்தியா? வாழ்வாதாரம் இழந்து தவிக்கிறார்கள். இது சென்னையின் நிலை. இதே மாதிரி திருவள்ளூர், இதே மாதிரி காஞ்சிபுரம், இதே மாதிரி தான் செங்கல்பட்டு. இந்த பாதிக்கப்பட்ட பகுதியில இந்த 6000 ரூபாய் கொடுக்கறத துவக்கி வைக்கிறாராம். என்ன நீ புதிய திட்டமா துவக்கி வைக்கிற? நீ கொடுக்கறது நிவாரணம், அதுக்கு எதுக்கியா துவக்க விழா? அதுல மத்திய அரசு பணம் இருக்குது, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். அதுக்கு எதுக்கு துவக்க விழா? நீ என்ன புதுசா தொழிற்சாலை கட்டியா துவக்கி வைக்கிற? எங்க பார்த்தாலும் திமுக கொடியை கட்டி இல்லைங்களா?
போட்டோ வேறு போட்டுக்கிறானுங்க அவங்க போட்டோ.
எங்க பார்த்தாலும் அவர் உதயநிதி படம், அவங்க தலைவர் படம், கையில டோக்கன். திமுக காரங்க போய் தான் டோக்கன் வாங்கணும். அவங்க அப்பா வீட்டு காசா? இப்ப நாங்க கேட்கிறோம், அவங்க அப்பா வீட்டு காசா? பாருங்க டோக்கன்,
காட்டுங்க போட்டா.
டோக்கன்ல பாத்தீங்களா ஸ்டாலின் படம். எப்ப கொஞ்சம் தள்ளுங்க, மறைக்காதீங்க. ஆனந்த்ஜி, குமரவேல்ஜி, உங்களுக்கு டோக்கன் வந்துருச்சா? உனக்கு இல்லையா? திமுக காரன் உங்களுக்கு டோக்கன் கொடுப்பானா கொடுக்க மாட்டானான்னு தெரியல இல்லையா?
நமக்கு தர மாட்டாங்க, எந்த மொழி கட்சிக்கும் தர்றதில்ல.
கொடுக்கறது பரவாயில்ல ஜி, ஒழுங்கா ரோடு வசதியை கொடுத்தா போதும்.
இங்க பாருங்க, இந்த டோக்கன் வாங்குறதுக்கு ஒரு முறை வரிசையில் நிக்கணுமா? அதுக்கப்புறம் பணம் வாங்குறதுக்கு ஒரு முறை போய் வரிசையில் நிக்கணும். எல்லாம் எஜமான் மகாராஜன் எப்ப வருவானா அங்க போய் வரிசையில் நிக்கணும். எதுக்கு ரெண்டு ட்ரிப் மக்களை வரிசையில் நிறுத்துற? எதுக்காக ரெண்டு முறை நீங்கள் மக்களை வந்து வெயில்ல பூரா போலீஸ் போட்டு ரேஷன் கடை முன்னாடி பூரா கூட்டம், எங்க பார்த்தாலும் கூட்டம். என்ன நம்ம நாடு என்ன கம்யூனிஸ்ட் நாடாடா?
துவக்க விழா நடத்துறாரு, இதுக்கு விழா நடத்துறாரு.
இன்னைக்கு துவக்க விழா. இதுக்கு என்ன இது என்ன விழா எடுத்து கொண்டாடக்கூடிய விஷயமா நான் கேட்கறேன்? இது என்ன விழா எடுத்து கொண்டாடக்கூடிய விஷயமா?
அதில் தண்ணியில் வந்து ரேஷன் கார்டும் ஸ்மார்ட் கார்டும் தண்ணியில் போயிடுச்சு. அது இருந்தால் தான் தருவேன்றாங்க.
இப்ப இன்னொன்னு, இப்பெல்லாம் ஸ்மார்ட் கார்டு, இந்த ஸ்மார்ட் கார்டுல ஒரு மெசேஜ் போட்டா போதும், அதுதான் டோக்கன் இல்லையா? இத்தனை தேதி இத்தனை மணிக்கு நீங்க வந்து வாங்கிக்கிங்க, ரேஷன் கடையிலே கொடுத்தா கூட ஸ்மார்ட் கார்டுல ஒரு மெசேஜ் போட்டா அவன் ரேஷன் கடையில போய் வாங்கிக்கிறான்.
இதுல வந்து எவ்வளவு மோசமான மலிவான ஒரு அரசியலை நீங்கள் செய்கிறீர்கள்.
அரசியல் மலிவான
இப்பொழுது நான் சில அவலங்களை உங்கள் மத்தியிலே தோலுரித்து காட்டினேன். இதெல்லாம் நிறைய பேர் பதிவு பண்ணியிருக்காங்க. வாட்ஸ்அப்லேயோ ஃபேஸ்புக்லேயோ அல்லது பத்திரிகைகள்லையோ யாரெல்லாம் விமர்சனங்களை முன்வைக்கிறார்களோ, யாரெல்லாம் நியாயம் கேட்கிறார்களோ அவங்க மேலெல்லாம் வழக்கு. இது என்ன ஆட்சி இது? எனக்கு புரியல. இந்த நிகழ்ச்சி அரசாங்கத்தினுடைய கவனத்தை ஈர்ப்பதற்காக. மக்கள் அங்கங்க கிளர்ந்தெழுவான், மக்கள் அங்கங்க கிளர்ந்தெழுவான். ஏற்கனவே மயிலாப்பூர்ல தீப்பந்தம் ஏந்தி போராட்டம் நடந்ததா இல்லையா, மின் இணைப்பு கோரி. அது மாதிரி பல இடங்கள்ல மக்கள், இங்க சென்னையில மட்டுமல்ல தமிழ்நாடு முழுக்க மக்கள் தயாராயிட்டான். ஆட்சிக்கு எதிரான ஏழைகளின் கண்ணீர், ஏழைகளின் குரல், அதுதான் இன்னைக்கு இந்து மக்கள் கட்சி ஒரு அடையாளமா நாங்க இதை வெளிப்படுத்தி, ஒரு அடையாளமா. இந்த நிகழ்ச்சி நான் தலைமையேற்று நடத்துகிறேன். இந்த நிகழ்ச்சியிலே பங்கெடுத்துக் கொண்டிருக்கின்ற நம்முடைய நிர்வாகிகள் இப்பொழுது உங்கள் மத்தியில் இந்த நிகழ்ச்சி முடிஞ்ச உடனே இந்த கோரிக்கை மற்றும் நம்முடைய புகார் மனு அது வந்து மாநகராட்சி
வடலூர் வழக்கு
மேயருக்கும் அதே மாதிரி நம்முடைய மாநில முதலமைச்சருக்கும் உள்ளாட்சித்துறைக்கும் நாம் இதெல்லாம் கொடுக்கிருக்கிறோம், கோரிக்கை மனு கொடுக்கிருக்கிறோம். இந்த நேரத்தில் ஒரு கவனத்துக்கு கொண்டு வர்றாங்க. வடலூர்ல வள்ளலார் பெருவழியை, வடலூர்ல தைப்பூசம் நடக்கும். அது வள்ளலாருக்கு பொதுமக்கள் கொடுத்த, வள்ளலாருக்கு அவர்கள் எழுதி கொடுத்த 100 ஏக்கருக்கு மேல நிலம், அந்த நிலத்துல தான் எல்லா விழாவும் நடக்கும். இப்ப அதைய வந்து கையகப்படுத்துறதுக்கு திமுக முயற்சி பண்ணுது. ஏற்கனவே மாடர்ன் தேட்டர் செல்ஃபி எடுத்து ஒரு சொத்தை எப்படி இல்லையா, அது ரொம்ப அந்த வார்த்தை, ஆமா.
செல்ஃபி எடு, ஆட்டை போடு, ஹேஷ்டேக்.
இதெல்லாம் வந்துங்க திமுக அரசாங்கத்துக்கு கெட்ட பேர் தான் ஏற்படுத்தும். உடனே அதுக்கு ஏவா வேலு அமைச்சர் சொல்லிட்டார், இல்லை இல்லை மாடர்ன் தேட்டர்ஸ் நாங்கள் வந்து கேட்கலன்ட்டாரு. அதே மாதிரி இந்த வடலூர் பெருவழியை ஆக்கிரமிக்கும் முயற்சியும் நீங்கள் கைவிட வேண்டும். நிவாரணம் வேணும். நிவாரணம் நீங்க கொடுத்துருக்கிறது கொஞ்சம் தான், மக்கள் நிறைய பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த 6000த்துல ஒன்றும் பண்ண முடியாது. நீங்க கேட்டீங்களே 50,000 2015 நாங்கள் 50,000 கேட்கல. இடைக்கால நிவாரணமாக 15,000 12,000 உடனடியாக கொடு ஒன்று. அதுக்கு அடுத்தது இந்த பொருளெல்லாம் புது பொருளாக கொடு. குழந்தைங்க படிக்கிற புஸ்தகமெல்லாம் தண்ணியில் போயிடுச்சு, ஸ்கூலே மூழ்கிருச்சு.
ஸ்கூலே மூழ்கிடுச்சு. பல ஸ்கூல்களில் தண்ணி.
அப்போ இந்த மழை வெள்ளத்திலே சேதமான பொருட்களை புதிதாக வாங்கி கொடு. இந்த இன்சூரன்ஸ் நிறுவனம், இந்த வண்டி வாகனங்கள் விற்பனை செய்த நிறுவனம், அவங்களோடலாம் உட்கார்ந்து பேசுங்க. கவர்மெண்ட் கூப்பிட்டு பேசுங்க. அவங்களையெல்லாம் கூப்பிட்டு பேசி இந்த வண்டி வாகனத்துக்கெல்லாம் இன்சூரன்ஸ் போட்டு அதை புதுப்பிச்சு கொடுங்க. அந்த வாகனங்களை புதுப்பிச்சு கொடுங்க. இஎம்ஐ அதை வந்து அப்புறம் வசூலிக்கலாம், இயல்பு நிலை திருமணத்துக்கு அப்புறம் வசூலிக்கலாம். இந்த கோரிக்கைகளை எல்லாம் இன்றைக்கு நாங்கள் புகார் மனுவாக நாங்கள் இப்போ கொடுக்க இருக்கிறோம்.